பனைமரத்தை இப்படி அழகாக செதுக்கி விட்ருக்கீங்களே, பார்க்கவே அழகாக இருக்கே. எதுக்காக இப்படி செதுக்கி விடுதீங்க, என்ன காரணம்?
பிரைஸ் வணக்கம் யூடியூப் நேயர்களே. இதை பற்றி என்னென்னா, இப்படி இப்படி செதுக்கி விட்டாங்கன்னா என்ன ஆகும்னா நல்லா வளர்ச்சி அடையும். அப்புறம் தேவையில்லாத கிளைகள் வளர்ந்துக்கிட்டு மரம் வந்து நல்லா நீளம் வளரும்ல. அந்த இது உள்ள தண்ணி எடுத்து இப்படி சப்பளை பண்ணும்போது இங்கிட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போகும்ல. ஆனால் இப்படி எடுத்து விடும்போது என்ன ஆகும்னா நல்லா இருக்கும், சீக்கிரத்தில் நல்லா வளரும். நல்லா வளரும் போது என்ன ஆகும்னா குறிப்பிட்ட காலகட்டத்தில் பூ பிடிச்சி இது மற்றபடி எல்லா பக்குவமான காரியங்கள்லாம் வளரும். இப்படி செதுக்கி விட்டால் பாருங்களேன், பனை மரத்தை பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதாவது பனையை வச்சவன் பார்த்துட்டு செத்தான், தென்னையை வச்சவன் தின்னுட்டு செத்தான் மாதிரி பனை மரத்தின் நன்மைகளை பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகள் இருக்குது. அப்போ அந்த பனை மரத்தை இப்படி செதுக்கி விட்டா தான் கிளைகள் தேவையில்லாமல் இருக்கும், அசிங்கமாக இருக்கும். நீட்டாக அழகாக இருக்கும்போது ஏறுறதுக்கு வசதியாக இருக்கும். நல்ல ஒரு பிரேசலான பனை மரத்தை யாரும் வெட்டி போடாதீங்க. வெளிநாட்டில் பூரா பனை மரத்தை எல்லா இடத்துலையும் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பூரா பனை மரத்தை வெட்டி அழிச்சிக்கிட்டு இருக்கோம். அவங்க பாருங்க, நம்ம நாட்டை பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாட்டில் இருக்க பனைமரம் வந்து நல்லா இருக்குது. அவங்க இதை பார்த்து காப்பி அடித்து இப்போ அவங்க பூரா வெளிநாட்டுக்காரங்க பூரா பனை மரத்தை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பனைமரம் இருந்தால் கருப்பட்டி வரும். கருப்பட்டி வந்தால் நமக்கு என்ன ஆகும்னா பதனி காய்ச்சி எடுக்கும்போது சுகர் வராது. பனைமரம் தண்ணியை சொல்கிறாங்க வேறு கடியில், நமக்கு சரியாக தெரியல. ஆனால் எவ்வளவோ தண்ணியை
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். கருப்பட்டி சேர்த்தா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.
கருப்பட்டி சேர்த்தா நோய் எதிர்ப்பு சக்தி வரும், கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, முடி நல்லா கருகரு அடர்த்தியாக வளரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பனைமரத்தின் நன்மைகள் பார்த்தா அந்த எவ்வளோ தூரத்துக்கும் தண்ணி இழுத்து வச்சுக்கணுமா கோடை காலத்தில் அந்த விவசாயத்துக்குள்ள நேரத்தில் பனைமரத்தில் இருந்தால் நன்மைக்குன்னு சொல்லுதாங்க விவசாயிகள். அதனால் பனைமரம் வளர்ப்போம், நம் நாட்டின் வளத்தை காப்போம். வேறொரு பதிவில் உங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.